DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா இந்த நிகழ்ச்சியில் முருகப்பெருமானுடைய பல ஆலயங்களை நம்ம தரிசனம் பண்ணுறோம். நமக்கு தெரியாத ஆலயங்கள் இதில் எத்தனையோ இருக்குது. இப்போ எல்லா கோவிலும் எல்லாருக்கும் தெரியும்னு சொல்ல முடியாது. பாடல் பெற்ற தலங்கள் 270 சொச்சம் இருந்தாலுமே எல்லா கோவில்களையும் எல்லாரையும் தரிசனம் பண்ணியிருப்பாங்களா சொல்ல முடியாது. அதே போல் ஆழ்வார்கள் பாடின திவ்ய தேசங்கள் 108 சொல்கிறோம். அதில் 2 நம்மால் தரிசனம் பண்ண முடியாது. திருப்பாற்கடல் பண்ண முடியாது, வைகுந்தம் பண்ண முடியாது. மிச்ச 106 ஆலயங்களை எல்லாரும் தரிசனம் பண்ணியிருப்பாங்களா சொல்ல முடியாது. நமக்கு தெரியாத ஆலயங்கள், நம்மால் செல்ல முடியாத ஆலயங்கள் எல்லாமே இருக்கும். இந்த நிகழ்ச்சியில் பல புது புது ஆலயங்கள், முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற பழமையான ஆலயங்கள், அதாவது யாருக்குமே தெரியாது, அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் நம்ம தரிசனம் பண்ண போகிற ஆலயம் எங்கே இருக்குன்னா, நமது பாரத தேசத்தோட தலைநகர் டெல்லியில் இருக்குது. டெல்லியில் முருகப்பெருமானுக்கு அற்புதமான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தை என்ன சொல்லுவோம்? உத்தர சுவாமி மலை அப்படின்னு சொல்லுவாங்க. உத்தரன்னா வடக்குன்னு அர்த்தம். எப்படி நம்ம சுவாமிமலை திருத்தலம் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் தென்பகுதியில் அமைந்திருக்கிறதோ, அதே போல் சுவாமிநாத சுவாமிக்கு ஒரு ஆலயம் டெல்லியில், தலைநகர் டெல்லியில். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னா ராமகிருஷ்ணாபுரம் அப்படிங்கிற இடத்துல டெல்லியில் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயம் என்ன சொல்லுவாங்கன்னா மலைய மந்திர், மலை மந்திர் அப்படின்னு சொல்லுவாங்க. மலைனா குன்று, மந்திர்னா கோவில், மலைக்கில் இருக்கிற ஒரு கோவில். எப்படி சுவாமி மலையில் ஒரு கட்டுமலைக்கு மேல் முருகப்பெருமான் அருளி கொண்டிருக்கிறானோ, இந்த டெல்லி ராமகிருஷ்ணாபுரத்தில் ஒரு குன்றின் மேலே முருகப்பெருமான் காணப்படுகிறான். அதாவது சுவாமிநாத சுவாமி. எப்படி இந்த ஆலயம் டெல்லியில் தலைநகரில் வந்தது அப்படின்னா, நம்ம சுதந்திரத்திற்கு முன்னால் 1947க்கு முன்னால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முருகனடியார்கள், முருக பக்தர்கள் பல பேர் உத்தியோக நிமித்தமாகவும் தொழில் நிமித்தமாகவும் டெல்லிக்கு போனாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி அங்கே போனப்போ அப்பெல்லாம் நம்ம கோவில்கள்லாம் அவ்வளவா கிடையாது. அவங்களுக்கு என்ன ஆசை? தமிழகத்தில் நாம் வழிபடுவது போன்ற ஆலயங்கள் இங்கே இருந்தால் நல்லா இருக்குமே, நமக்கும் ஒரு கிருத்திகை ஒரு முக்கியமான நாட்களில் போய் வழிபடுவோமே அப்படின்னு ஒரு ஆசை அவங்களுக்கு வந்தது. எந்த தெய்வம்னா முருகப்பெருமான் மேலே அவர்களுக்கு ஒரு பக்தி.
முருகப்பெருமானுக்கு ஒரு ஆலயம் டெல்லியில் அமைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஒரு கோவில் கட்டுறது, ஒரு கோவில் திருப்பணிக்கு நம்ம உதவுறதெல்லாம் இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். நாம் ஆசைப்பட்டால் மட்டும் போகாது. இந்த அன்பர்கள் என்ன பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் கூடி பேசுவாங்க. ஒரு குரூப்பாக இருந்தாங்க. எப்படியான ஒரு கோவில் கட்டணும், எப்படியான இந்த பக்தி இங்கே வரணும் அப்படிலாம் பேசுவாங்க. அதில் சில அன்பர்கள் திருவண்ணாமலைக்கு ஒரு தடவை வந்தாங்க, தமிழகத்துக்கு வந்தாங்க. வந்தப்போ திருவண்ணாமலைக்கு போய் ரமண பகவானை தரிசனம் பண்ணாங்க. பகவான் ரமண மகரிஷி அவரை திருவண்ணாமலையில் ஆசிரமத்தில் தரிசனம் பண்ணிட்டு இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இவங்க மனசில் இருக்கிற ஆசையை அந்த மகான்கிட்ட சொல்கிறாங்க. எங்களுக்கு டெல்லியில் முருகப்பெருமானுக்கு ஏதான ஒரு ஆலயம் வரணும், அமைக்கணும்னு ஆசை எங்களுக்கு. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியல. பகவான் நீங்கள் தான் எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. முதல்ல என்ன வேணும், கோவில் கட்டுறதுக்கு முன்னாடி நமக்கு அனுகிரகம் வேணும், ஒரு ஆசீர்வாதம் வேணும், ஒரு மகானிடமிருந்து வேணும். அதைத்தான் நம்ம உத்தரவுன்னு சொல்லுவோம். ஒரு மகான் நமக்கு ஆசீர்வாதம் கொடுத்து விட்டால் அது உத்தரவாகிவிடும். உத்தரவுன்னா எந்த காலத்திலும் மீறப்படாது, நடந்துவிடும். அதனால் இந்த மகான்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ரமண மகரிஷி என்ன பண்ணுறாராம், ஒரு மரத்தாலான ஒரு சின்ன விக்கிரகம் வச்சிருக்கார், சுவாமிநாத சுவாமி, சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி. அவருக்கு யாரோ ஒரு அன்பர் கொடுத்துருக்காரா என்னன்னு தெரியல, ரமண பகவான் வச்சிருக்கார். சுவாமிநாத சுவாமியோட விக்கிரகம் மரத்தினாலானது. அந்த விக்கிரகத்தை எடுத்து அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ சத்திக்கு இதை வச்சு நீங்கள் வணங்க ஆரம்பிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குற. ஒரு தெய்வ திருமேனியானது சிலா, அதாவது சிலான கல், கல் விக்கிரகமாக காணப்படும். இரண்டாவது உலோகத் திருமேனியாக காணப்படும். பஞ்சலோகம்னு சொல்லுவோம், தங்கத்தினால் ஆனதுன்னு சொல்லுவோம், உலோகத் திருமேனியாக காணப்படும். மூன்றாவது சுதைய வடிவில் காணப்படும். கல் மண்ணெல்லாம் கலந்து சுதை வடிவில் ஒரு ஆலயத்தினுடைய ராஜகோபுரத்தில் பார்க்கிறோம், சுதை வடிவத்தில். சில ஆலயங்களில் சுதை வடிவே பிரதான கருவறையாகவும் காணப்படும். இது மூணு. நாலாவது சில ஆலயத்தில் மரத்தினாலான மூலவரை தரிசிக்கலாம், மரத்தினாலானது. மயிலாடுதுறை இருக்குது பார்த்தீங்களா, மாயவரம். இந்த மயிலாடுதுறைக்கு பக்கத்தில், மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் செல்லக்கூடிய மார்க்கத்தில் ஒரு இடம் மூவலூர்னு வரும். மாயவரம் தாண்டி 2-3 கிலோமீட்டரில் வரும் மூவலூர்னு. அங்கிருந்து வலது பக்கம் பிரிகிற சாலையில் போனீங்கன்னா கோழிக்குத்தின்னு ஒரு கிராமம் வரும்.
அந்த கிராமத்தில் வானமுட்டி பெருமாள்னு ஒரு பெருமாள் இருப்பார். வானமுட்டின்னா வானத்தையே முற்ற மாதிரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு உயரமான பெருமாள். அவர் எதனால் ஆனவர் தெரியுமா? அத்தி மரத்தினால் ஆனவர். ஒரு 12 அடி 13 அடி அத்தி மரத்தினால் ஆனவர். ஆக இத்தனை ரூபத்தில் தெய்வங்களை நம்ம தரிசனம் பண்ணலாம். பகவான் ரமணர் எதை கொடுத்தார்? மரத்தினாலான ஒரு விக்கிரகம். இதை வச்சு வழிபாடு ஆரம்பிங்கோ அப்படிங்கிறார். இவ அத்தனை பேரும் சந்தோஷப்பட்டு பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த சுவாமிநாத சுவாமி மரத்தினால் ஆன விக்கிரகத்தை டெல்லிக்கு எடுத்துட்டு வராங்க. 1944, 1944 முதன் முதலாக அந்த விக்கிரகத்தை வச்சு கந்த சஷ்டி நடத்துகிறாங்க. ஐப்பசி மாதம் கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் வரும் இல்லையா, அதை நடத்துகிறாங்க. அதான் ஃபஸ்ட்டு வைபவம், இந்த மரத்தினாலான விக்கிரகத்தை வச்சு. இவங்களுக்கெல்லாம் இந்த விக்கிரகம் வந்தவுடனே எப்படியும் கோவில் அமைஞ்சிடும், பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைச்சாச்சு, இந்த கோவிலை எங்கே அமைக்கலாம், டெல்லியில் எங்கே அமைக்கலாம் அப்படின்னு ஒரு இடத்த தேடுகிறார்கள். இன்னும் விக்கிரகமே வரல, கோவில் எப்படி கட்ட போகிறோம் தெரியல. ஆனால் என்ன பண்ணுறாங்க, இடம் எந்த இடத்துல கட்டலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்போ நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவின்னா, மனைவி கன்சீவ் ஆகியிருக்காள்னா கருத்தரித்திருக்கிற போதே அந்த கணவனும் மனைவியும் பேசிப்பாங்க. ஏய், பிள்ளையா பிறந்தா இந்த பேர் வைக்கணும், பொண்ணாக பிறந்தா இந்த பேர் வைக்கணும். குழந்தை பிறக்கலை, ஆனால் பேர் வைக்கிறத பற்றி யோசிப்பாங்க. அதே போல் விக்கிரகம் இல்லை, கோவிலை பற்றி எந்த ஐடியாவும் இல்லை, ஆனால் கோவில் கட்டுவதற்கு ஒரு இடத்தை தேடுகிறார்கள். இவங்க அத்தனை பேருக்கும் ஒரே ஒரு இடம் கண்ணில் படுறது. யாரே இந்த கமிட்டியில் இருக்கிற இந்த குழுவில் இருக்கிற அத்தனை அன்பர்களும் ஒரு இடத்த பார்க்குறாங்க. ஏ, இங்கே கோவில் வந்தால் நல்லா இருக்குமே, இந்த இடத்துல கோவில் வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு எல்லாருடைய மனதிலும் ஒரே இடம் தோன்றுகிறது. அது என்ன இடம்னா, இப்போ மலைய மந்திர் இருக்கக்கூடிய ராமகிருஷ்ணாபுரம் குன்று. இன்னைக்கு ராமகிருஷ்ணாபுரம்னு சொல்கிற இல்லையா, அந்த இடம் பேர் ராமகிருஷ்ணாபுரம். ஒரு குன்றின் மேலே முருகப்பெருமான். இந்த இடம் அந்த காலத்தில் எப்படி இருந்தது அப்படின்னா, செடிகளும் கொடிகளும் மரங்களுமாக ஒரு காடு போல் காணப்பட்டது. ஒரு காடு மாதிரி இருக்கும். அந்த இடத்துக்குள்ளே நம்ம போகணும் அப்படின்னாலே நமக்கெல்லாம் ஒரு பயம் இருக்கும். ஓ, இந்த இடத்துல ஏதான துஷ்ட விலங்குகள் காணப்படுமோ, இந்த இடத்துல போகிறது கொஞ்சம் ஆபத்தாக இருக்குமாயிற்றே அப்படின்னு எல்லாம் தோணும். அப்படி இருந்த இடம். ஆனால் இந்த இடத்த பார்த்துட்டு இதை சரி பண்ணி இதை சீர் செஞ்சு இந்த இடத்துல ஒரு கோவில் கட்டினா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் அந்த இடத்தையே மனதில் வைத்து கொண்டிருந்தார்கள். இப்படியே போயிட்டுருக்கு.
இவங்க அத்தனை பேரும் ஒரு நாளைக்கு தமிழ்நாடு வராங்க, டெல்லியிலேருந்து வராங்க. யாரை பார்க்கறதுக்கு? காஞ்சி மகாபெரியவளை தரிசனம் செய்வதற்கு காஞ்சி மகாபெரியவள்கிட்ட வராங்க. இவங்க அத்தனை பேரும் அந்த மகானுக்கு, நடமாடும் தெய்வத்திற்கு நமஸ்காரம் செய்துவிட்டு தங்களது மனசில் இருக்கிற அபிப்பிராயத்தை சொல்கிறாங்க. இது போல் எங்களுக்கு ரமண பகவான் இந்த சுவாமிநாத சுவாமி மரத்தினாலான விக்கிரகத்தை கொடுத்தார். எங்களுக்கு சுவாமிநாத சுவாமிக்கு ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை. உடனே மகாபெரியவர் சொல்கிறார், உத்தர சுவாமி மலை சீக்கிரம் அமைஞ்சிடும், அது சீக்கிரம் அமைஞ்சிடும். மகாபெரியவர் சொல்கிறார், ஒரு தெய்வத்தினுடைய வாக்கு, ஒரு தெய்வத்தினுடைய வாக்கு, நடமாடும் தெய்வத்தினுடைய வாக்கு எந்த ஒரு காலத்திலும் பொய்யாவது கிடையாது, அமையும் அப்படிங்கிறார். இந்த அன்பர்கள் அத்தனை பேரும் சந்தோஷப்பட்டு சொல்கிறார்கள், பெரியவா நாங்கள் ஒரு மலை ஒன்று, ஒரு குன்று ஒன்று பார்த்து வச்சுருக்கோம் ராமகிருஷ்ணாபுரம்ங்கிற பகுதியில். அந்த மலைக்கு மேலே இந்த சுவாமிநாத சுவாமிக்கு கோவில் வந்தால் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பரம சந்தோஷமாக இருக்கும். இங்கே எல்லாருக்குமே அந்த இடம் பிடிச்சிருக்கு. அந்த இடத்துல கோவில் வருமா பெரியவா? பெரியவாட்ட கேட்குறாங்க. ஏன்னா மகானுடைய உத்தரவு வேண்டும். பெரியவா சொல்கிறாரா, நீங்கள் எல்லாரும் ஆசைப்படுற மாதிரி அந்த குன்றிலேயே சுவாமிநாத சுவாமி குடியிருப்பார், அது உத்தர சுவாமி மலை என்று வழங்கப்படும். பெரியவா சொல்லிட்டார். கோவில் கட்டலை, இடம் தீர்மானிச்சாச்சு, அதற்கு உத்தர சுவாமி மலை அப்படிங்கிற ஒரு பேரும் வச்சாச்சு. மகாபெரியவா வச்சிருக்கார். எப்படி அச்சிரப்பாக்கத்திற்கு பக்கத்தில் ஒரு முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கக்கூடிய, தண்டாயுதபாணி குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு மலையில அந்த மலைக்கு மகாபெரிவா நடுப்பழனி அப்படின்னு பேர் வச்சார். தென்பழனி திண்டுக்கல் பக்கத்தில், வடபழனி கோடம்பாக்கம் பக்கத்தில் சென்னையில். மகாபெரிவா என்ன சொல்றார், அங்க நடுப்பழனி அப்படின்னு அந்த இடத்துக்கு வச்சது போல இந்த ராமகிருஷ்ணாபுரத்தில் அமையப்போற கோவிலை உத்தர சுவாமி மலை அப்படின்னு பேர் கொடுத்துட்டார். இந்த அன்பர்கள் அத்தனை பேருக்குமே சந்தோஷம். பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு ஊருக்கு திரும்புகிறாங்க, டெல்லிக்கு வராங்க. இந்த டெல்லிக்கு வந்த சமயத்தில் பாருங்க, நம்ம சொல்லுவோம் இல்லையா, எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும், எந்த ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும், ஒரு தொழில் துவங்கினாலும், ஒரு எக்ஸாமுக்கு போகிறோம், ஒரு உத்தியோகத்திற்கு போகிறோம் அப்படின்னா அன்றைக்கி என்ன பண்ணுவோம்? நம்ம பிள்ளையாரை கும்பிடுவோம். எல்லாவற்றுக்கும் மூல முதல்வன் யார் அப்படின்னா விநாயகப் பெருமான். இந்த பிள்ளையாரை கும்பிட்டு ஒரு காரியத்தை நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த காரியம் சுமூகமாக முடிந்துவிடும், எந்த விதமான விக்னங்கள் அதாவது தடைகள் ஏற்படாது அப்படின்னு நம்ம அத்தனை பேருமே பரிபூர்ணமாக நம்புகிறோம். அதனால தான் எதா இருந்தாலும் பிள்ளையாருக்கு முதல் வழிபாடு. பாருங்க, இந்த டெல்லியில் இந்த உத்தர சுவாமிமலை அமைவதற்கு யார் தெரியுமா காரணம்? அடுத்தது இந்த முருகப்பெருமானுடைய அண்ணனான விநாயகப் பெருமான். அவருடைய ஒரு நிகழ்வில் தான் இந்த ஆலயம் அமைப்பது உறுதி அப்படிங்கிறது எல்லாருக்கும் சூட்சுமமாக உணர்த்தப்பட்டது. டெல்லியில் சரோஜினி நகர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. ரொம்ப பரபரப்பான பகுதி சரோஜினி நகர். அந்த சரோஜினி நகரில் 1961 ஒரு பிள்ளையார் கோவில் கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. ஒரு பிள்ளையாருக்கு கும்பாபிஷேகம், ஒரு கோவிலில் கும்பாபிஷேகம். இந்த முருகப்பெருமான் தொடர்பான பக்தர்கள் அடியவர்கள் அத்தனை பேருமே அந்த கும்பாபிஷேக நிகழ்வுக்கு செல்கிறார்கள். அங்கேயும் அவர்கள்லாம் கைங்கரியம் செய்யறாங்க, கமிட்டிலையும் இருக்காங்க. இவங்க அத்தனை பேரும் அங்கே போகிறாங்க. அந்த கும்பாபிஷேகமானது அன்றைய தினம் வெகு சிறப்பாக நடக்கிறது. அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்ச அன்னைக்கு இந்த முருகப்பெருமான் ஆலயம் அமைக்கிற கமிட்டியில் இருக்கிற ஒரு அன்பர் அங்கேயே படுத்திருக்கார். இந்த பிள்ளையார் கோயிலே படுத்திருக்கார். சில அன்பர்கள்லாம் இந்த பணிகள் முடியணும், நாளைக்கு சில விஷயங்கள்லாம் செட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அங்கேயே தங்கியிருக்காங்க. அதில் ஒரு முருக பக்தர் அங்கேயே படுத்திருக்கார். அவருக்கு அன்றைய தினம் ராத்திரி ஒரு கனவு வருகிறது. ஒரு கனவு வருது. ஆக்சுவலாக மனிதனுக்கு வரக்கூடிய கனவுகள் அப்படிங்கிறது பல விஷயங்களை பின்னாட்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்னே உணர்த்தக்கூடியனவாக கூட இருக்கும். கொஞ்சம் முன்கூட்டியே உணர்த்தக்கூடியனவாகவும் இருக்கும். சில கனவுகள் என்ன காரணம் தெரியாது, சும்மா சம்பந்தம் இல்லாமல் சில கனவுகள் வரும். ஆனால் இந்த அன்பருக்கு வந்த கனவு இருக்குது பார்த்தீங்களா, உத்தர சுவாமி மலையில் முருகப்பெருமான் ஆலயம் அமைவதற்கு உண்டான ஒரு உறுதியை சொல்லும் வகையில், ஒரு செய்தியை சொல்லும் வகையில் இந்த அன்பருக்கு அந்த கனவானது அமைந்தது. அந்த கனவு தான், ஆஹா இந்த ஆலயம் விரைவில் நமக்கு வந்துவிடும், முருகப்பெருமான் இந்த குன்றிலே குடிகொள்ளப் போகிறான் என்று அத்தனை முருக பக்தர்களுக்கும் உறுதியாக தெரிந்தது. அந்த கனவு தான் பிரதானம். அந்த அன்பருக்கு என்ன கனவு வந்தது, முருகப்பெருமான் எப்படி உணர்த்தினான் என்பதை நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.